அந்த பொம்பளை சோறு இன்னைக்கு பொம்பளை சோறு உண்டலையே என்ன பெத்தா
புருஷனிடம் சொல்லலையே என்ன வளர்த்த ஆத்தா.
எனக்கு அந்த புருஷனிடம் சொல்லலையே என்ன பெத்தா.
நான் நான்கு நேரி வெக்க நான்கு நேரி வண்டி போட்ட தாயார மாதா.
தெற்க நான்கு நேரி வண்டி போட்டா தாயாரம்மா தாயாரே.
நான் பிறந்தவள படிச்சவள சீமைக்கு வருவதற்கு நடையும் தொலையும் இல்லை என்ன வளர்த்த ஆத்தா.
ஆதான் அடையும் தோலையும் என்று என்ன பெத்தா தானே.
நான் பொட்டு வண்டி பூட்டி வந்தா மாட்டு வண்டி பூட்டி வந்தா தாயார மாதா.
அதான் மாட்டு வண்டி பூட்டி வந்தா தாயாரம்மா தாயாரே.
எனக்கு மதியம் திரும்பும் இல்லை என்ன வளர்த்த ஆத்தா.
ஆதான் மதியம் திரும்பும் என்று என்ன பெத்தா தானே.
நான் பொட்டு வண்டி பூட்டி வந்தா தாயார மாதா.
ஆத்தா பொட்டு வண்டி பூட்டி வந்தா தாயாரம்மா தாயாரே.
தாத்தா எனக்கு பொழுது அடையும் என்று என்ன வளர்த்த ஆத்தா.
ஆத்தா பொழுது அடையும் என்று என்ன பெத்த ஆத்தானே.
நான் ஓடு ரயில் ஏறி ஓடு ரயில் ஏறி தாயார மாதா.
அதான் ஓடு ரயில் ஏறி தாயாரம்மா தாயாரே.
மதியம் 1 மணிக்கு வண்டி ஏறி என்ன வளர்த்த ஆத்தா.
மதியம் 1 மணிக்கு வண்டி ஏறி என்ன வளர்த்தா ஆத்தானே.
தாத்தா நான் ஏறுன காசியில என்ன வளர்த்த ஆத்தா.
அதான் ஏறுன காசியில தாயாரம்மா தாயாரே.
யாத்தா நான் இறங்குன நீலகிரி என்ன வளர்த்த ஆத்தா.
அத இறங்குன நீலகிரி என்ன பெத்த ஆத்தானே.
எங்க ஆத்தாளுக்கு நீலகிரி பட்டெடுத்தா நீலகிரி பட்டெடுத்தா தாயார மாதா.
அதான் நீலகிரி பட்டதுதான் தாயாரம்மா தாயாரே.
ஆத்தா உங்க நிறத்துக்கு ஒப்பாதண்டி என்ன வளர்த்த ஆத்தா.
அத நிறத்துக்கு ஒப்பாதென்று என்ன பெத்த ஆத்தானே.
நான் திருச்சி ரயில் ஏறி திருச்சி ரயில் ஏறி தாயார மாதா.
அத திருப்பி ரயில் ஏறி தாயாரம்மா தாயாரே.
வடக்க திருப்பூர் வந்திறங்கி என்ன.